எது வராது. காலையில வந்து இங்க வந்துடும்.
கீழே வந்துருவோம். ஹலோ கைஸ், மேகமலை வர்றதுக்கு இதுதான் பெஸ்ட் டைம். மிஸ்ட பாருங்க, ஐயோ வேற லெவல்ல இருக்கு. அண்ட் எல்லாமே நம்ம சின்னமனூர் பாய்ஸ் தான். ஸோ எல்லாருமே மேகமலைக்கு போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் நம்ம தேனியில ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணாலே நம்ம லிஸ்ட்ல மேகமலையும் இருக்கும். ஸோ மறக்காம மேகமலைக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்க அண்ட் யாரெல்லாம் வந்தது இல்லைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் ரீசெண்டா யாராச்சும் வரதா பிளான் போட்டிருந்தீங்கன்னா ஸோ கண்டிப்பா வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போவீங்க. அண்ட் ரிட்டன் வரும்போது பாத்தீங்கன்னா செம்ம க்ரௌடு, கொம்ப இறங்கிட்டே போடா அப்படின்னு தான் நினைச்சேன். அண்ட் பக்கத்துல வந்து பார்த்தா தான் தெரியுது புலி. ஆனா கேமரால கேப்சரே பண்ண முடியல, ஏதோ டாட் மாதிரி தான் இருக்கு. ஆனா புலி தான் கைஸ். அண்ட் நாங்க நின்றுக்கிறத பார்த்துட்டு வர்றவங்க எல்லாம் எல்லாம் இறங்கி இறங்கி என்னது என்னதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறைய பேத்துக்கு அங்க இருக்குது என்னன்னே தெரியல. ஒரு ஆள் பார்த்தா சிறுத்தைன்னு சொல்றாங்க, இன்னொரு ஆள் புலின்னு சொல்றாங்க, இன்னொரு ஆள் பாத்தீங்கன்னா அது வந்து காட்டு நாயின்னு சொல்றாங்க. அங்கங்கேயா காட்டு நாய் இருக்கு. அண்ட் இது வரைக்குமே நான் மேகமலை வந்ததுல இருந்து ஒரு யானையை பார்த்ததில்ல, காட்டு மாடு பார்த்ததில்ல. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் புலியை பார்த்திருக்கேன். ஸோ நீங்க என்னெல்லாம் பார்த்திருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்டில் then bye from உங்கள் எம்டி. பாய்.
பச்சை பொய் பேசுற.